புகழ்பெற்ற மல்யுத்த வீரர் ரே மிஸ்ட்ரியோ சீனியர் மெக்சிகோவில் காலமானார்.
நான் பாருப்பா, என் பாட்டுக்கு நான் பேசாமல் தான் இருந்தேன், நீ தான் என்ன சொரிஞ்சு விட்டுட்ட. ஆக்சுவலி நடந்தது என்னென்னா, நேற்றுக்கு வந்து என் சேனலில் ஸ்மாக்டவுன் ரிவ்யூ போட்டேன். அப்போ கமெண்ட் பாக்ஸில் ஒருத்தன் என்னென்னா, ப்ரோ ரே மிஸ்டீரியோ இறந்துட்டாரு, அதை பற்றி பேச மாட்டியான்னு கேட்காரு. இன்னொருத்தன் என்னென்னா, என் சேனல் லோகோவில் எனக்கே குண்டியில் குத்துறான், கமெண்ட் பாக்ஸில் போட்டிருக்கான், ப்ரோ ரே மிஸ்டீரியோ இறந்துட்டாரு, அதை பற்றி நீ சொல்லலையான்னு. எந்த சேனல் லோகோவில்? என் சேனல் லோகோவில், என் சேனல்லே. நல்லா இருக்கா ப்ரோ? ஏன் ஏன்? ஆக்சுவலி ரே மிஸ்டீரியோ ஜூனியர், அதுதான் நம்ம rey Mysterio six one nine சொல்கிறோம்ல, அவர் வந்து சின்ன வயசில் வந்து உண்மையான ரே மிஸ்டீரியோ சார் அவர் இருக்கார்ல, அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி, ஸோ அது வந்து நம்ம ரே மிஸ்டீரியோ அங்கிள் அவரை பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி, நான் ரிங் நேமை உங்கள் நேமை தான் யூஸ் பண்ண போகிறேன் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ரே மிஸ்டீரியோ ஜூனியர் அப்படின்னு பயன்படுத்தினார். உண்மையான ரே மிஸ்டீரியோ இப்போ இருக்கிற ரே மிஸ்டீரியோ கிடையாது, பழைய ரே மிஸ்டீரியோ அவர் தான் ரே மிஸ்டீரியோ. ஸோ அவர் கொஞ்சம் வயசெல்லாம் ஆயிடுச்சுங்க, ரொம்ப வயசான ஆள் தான். சரி, நம்ம அங்கிள் தானே, மருமக புள்ள நம்ம பேரை கேட்குறான், நம்மளை மாதிரி மாஸ்க் போடணும்னு கேட்கான், கொடுப்போன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. ஸோ அவர் ரிங் ரிட்டன் ரிட்டையர்மெண்ட்டெல்லாம் ஆகிட்டார். ஸோ அதனால் ரே மிஸ்டீரியோ அவருடைய கெட்டப்லேயே இருந்தார். அந்த ரே மிஸ்டீரியோ ஜூனியர் அப்படிங்கிற பேரை சுருக்கி ரே மிஸ்டீரியோவே ஆகிட்டார். ஸோ முழுக்க முழுக்க ரே மிஸ்டீரியோக்கு சொந்தக்காரர் அப்படின்னா ரே மிஸ்டீரியோ சார் அவர் தான் பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டார். ஆனால் விட்டீங்க பாருங்க ஒரு ரீலு, ஐயோ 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 ஐயோ, நான் கூட இந்த மாதிரி ரீல் அடிக்கலை ஐயா. தந்தி தந்தி ஐயா, தந்தா தந்தனியா, உன்னை எவ்வளவோ நம்புனையா, நீ கொலகாரன் குத்துறது அங்கே குத்துறது இங்கே குத்துறதுன்னு சொன்ன, ஒரே நிமிஷத்தில் ஃபேக்குன்னு நிரூபிச்சிட்டல்ல. ஆ கொஞ்சம் விசாரிக்க மாட்டியா? அதாவது அதில் என்ன போட்டிருக்குன்னா, ரே மிஸ்டீரியோடைய அங்கிள் இறந்துட்டாரு அப்படிங்கிறத தந்தி டிவி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ரே மிஸ்டீரியோவே இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாரு. இது இந்த பஞ்சாயத்து பஞ்சாயத்து காலமாயிட்டார் அப்படின்னு சொல்லும்போது பஞ்சாயத்து உள்ளே இருந்துட்டு ஆத்தி இவனுங்க வேலை தான் அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி உயிரோடி இருக்கிற ரே மிஸ்டீரியோக்கு கல்லறையை கட்டிட்டானுங்க. இவனுங்க மட்டும் இல்லை, ஒரு சில நியூஸ் சேனலு அவனுங்களும் பார்த்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோக்கு கல்லறையை கட்டிட்டானுங்க. இறந்து போனால் ரே மிஸ்டீரியோ, காலமானால் ரே மிஸ்டீரியோ. ஏன் ஏன் இறந்து போனது ரே மிஸ்டீரியோ இல்லைடா, ரே மிஸ்டீரியோடைய அங்கிள். அது தெரியாமல் பந்தி டிவியிலேருந்து சந்தி டிவி வரைக்கும் அந்த மனுஷனை சாவடிச்சிட்டிங்களாடா. இதாச்சும் பரவாயில்ல, மன்னிச்சுக்குவேன். நம்ம கமெண்ட் பாக்ஸில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குறாங்க, ப்ரோ ரே மிஸ்டீரியோ இறந்துட்டாரு ப்ரோ, அதை பற்றி பேச மாட்டியா அப்படின்னு.
எல்லாம் தெரிஞ்ச நீயே எப்படி இருக்கிறியா ப்ரோ? அப்போ அவனுங்களை சொல்லி என்ன பிரயோஜனம்? ரே மிஸ்டீரியோலாம் சாகலை, அவரோட அங்கிள் தான் செத்து போயிருக்காரு. Fake news channel fake news சேனல்னு என்ன சொல்கிறீங்க? ஒரு சில நியூஸ் எல்லாம் த நம்ம ரூமர்னு சொல்கிறதும் செய்கிறோம். ஆனால் இங்கே ஒருத்தன் செத்ததே மாற்றி ஆளையே மாற்றிட்டானுங்க. அது மட்டும் இல்லாமல் இவனுங்களை தான் நம்ம எல்லாரையும் நம்பிட்டு இருக்கோம். இவனுங்க சொல்கிறதெல்லாம் உண்மை உண்மை உண்மைன்னு. இவனுங்களே எப்படி இருந்தால் நாடு எங்கிட்டு போவோம்? ஐயா துந்தி டிவி கொஞ்சம் பார்த்து எடுத்து பண்ணியா. நீ அடிக்கிற ஒவ்வொரு துந்தியும் ஃபேக்காக இருக்குது.